ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
நேயர்களே, மொரிண்டா சிட்ரிஃபோலியா என்று தாவர பெயரை பெற்றிருப்பது நோனி என்று இதற்கு ஆங்கிலத்திலே பெயரை சொல்லியிருக்கிறார்கள். நோனி, டிவைன் நோனி என்று கூட இதை பெருமையாக சொல்லுவது வழக்கம். தெய்வீக மூலிகையாக இதை சொல்லியிருக்கிறார்கள். இதனுடைய இலைகள், இங்கே நாம் பிஞ்சு காய்களை நாம் பார்க்கிறோம். இந்த காய்கள் பெருத்து வருகின்ற பொழுது அது கருப்பு நிற பழமாக நமக்கு கிடைக்கிறது. அந்த பழத்தை அன்றாடம் ஒன்று இரண்டு நாம் உண்டு வருகின்ற பொழுது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே பணி செய்து கேன்சர் என்கின்ற புற்றுநோயை கூட தடுக்க வல்லதாக விளங்குகிறது. இதனுடைய இலைகள் anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த இலைகளை நாம் மேல் பூச்சாக பயன்படுத்துகின்ற பொழுது காயங்களை ஆறச் செய்யக்கூடியதாக விளங்குகிறது, வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. இதை தீநீராக நாம் பருகின்ற பொழுது உள் உறுப்புகளுக்கு பலம் தருகிறது. குறிப்பாக கல்லீரல், மண்ணீரலுக்கு நலம் தருகிறது. அதோடு கூட சிறுநீர் தாரையில் இருக்கின்ற எரிச்சலையும் அதில் இருக்கின்ற கிருமிகளையும் வெளித்தள்ளக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இது திகழ்கிறது. இந்த இலையை நாம் தீநீராகவோ அல்லது கற்கமாக பசையாகவோ ஒரு உருண்டை அன்றாடம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது எம்மெனோகோக் என்கின்ற வகையிலே மாத விலக்கை வெளித்தள்ளக்கூடியதாக, முறைப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அதனோடு கூட இது கல்லீரல், மண்ணீரல் இவற்றுக்கு பலம் தருவது மட்டுமன்றி குருதியிலே இருக்கின்ற தேவையற்ற நச்சுக்களை, த ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய, எங்கு சென்றாலும் அங்கே தங்கி புற்றாக உருவாக காரணமாக இருக்கின்ற நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஆன்டிடாக்சின், ஆன்டிடோட் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த நுணா இலை பெற்றிருக்கிறது. அன்பான நேயர்களே, நுணா என்று சொல்லுகின்ற பொழுது அதை மஞ்சனத்தி என்று கூட இன்னொரு பாஷையிலே சொல்லுவார்கள். மஞ்சள் கடம்பு என்கின்ற மரத்தை கட்டில் போன்ற பொருட்களை செய்வதற்கு பயன்படுத்துவது வழக்கம். அதற்கு மாற்றாக போலியாக, இது மஞ்சள் கடம்புக்கு போலியாக, த சப்ஸ்டிடியூட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே இந்த நுணாவை பயன்படுத்துவார்கள். இந்த கட்டையிலே இருந்தும் மஞ்சள் நிறம் உற்பத்தி ஆவது வழக்கம். இதனாலே மொரிண்டா டிங்டோரியா என்று கூட இதற்கு ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இதனுடைய பட்டை anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த பட்டையோடு சொரேலியா கொரிலிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கார்போக அரிசி. கார்போக அரிசி முற்றிலும் ஒரு ஆன்த் ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதாவது வயிற்றிலே எந்த விதமான கிருமிகள் இருந்தாலும் அந்த கிருமிகளை வெளித்தள்ளக்கூடிய வல்லமையுடையதாக இந்த கார்போக அரிசி விளங்குகிறது. கார்போக அரிசியை உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது ஓரிரு முறை அதை எலுமிச்சை சாறில் ஊற வைத்து வெயிலிலே காய வைத்து நன்றாக பொடித்து வைத்து கொண்டு தேனோடு அரை தேக்கரண்டி இருவேளை சாப்பிடுவதனாலே நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக, குறிப்பாக லுக்கோடர்மா என்று சொல்லக்கூடிய வெண்புள்ளிகள், எக்ஸிமா என்று சொல்லக்கூடிய வீப்பிங் எக்ஸிமா என்று சொல்லக்கூடிய தழும்புகள், அரிப்புடன் கூடிய தழும்புகள், இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இந்த சொரேலியா கொரிலிஃபோலியா விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, நுணா என்கின்ற மரத்தினுடைய பட்டையோடு கார்போக அரிசி, நல்லெண்ணெய் இவை மூன்றும் சேர்த்து இங்கே ஒரு தைல பதத்திலே நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் மேலுக்கு தடவுவதனாலே லூக்கோடெர்மா விட்டிலிகோ என்றெல்லாம் சொல்லுகின்ற வெண் புள்ளிகளை மாற்றி இயல்பு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நல்மருந்தாக இது விளங்குகிறது. அடிப்பட்ட காயங்களின் மேலே தடவுகின்ற பொழுது அந்த காயங்களை, வீக்கங்களை, வலியை தணிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. தலைக்கு தடவி குளிப்பதனாலே இது ஒரு ஆன்டி டேண்ட்ரஃப் என்கின்ற நிலையிலே தலை பொடுகை போக்கி மூன்று முறை மூன்று வாரம் இதை குளிப்பதனாலே, அதாவது வாரத்துக்கு மூன்று முறை மூன்று வாரம் இதை குளிப்பதனாலே முற்றிலும் தலை பொடுகு என்பது விட்டு போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நுணாவும் கார்போக அரிசியும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறொரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.